அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கம். இந்த தீபாவளியை ரொம்ப பெஸ்டா நம்ம எல்லாரும் கொண்டாடி முடிச்சிருப்போம். ரொம்ப சந்தோஷம். இந்த முறை தீபாவளியில வந்து மத்திய அரசா மாநில அரசா என்கிற ஒரு மிகப்பெரிய போட்டி ஒன்று நடந்திருக்கு. மத்திய அரசுடைய போட்டி என்னன்னா, சிவகாசியில் இருக்கக்கூடிய பட்டாசு வியாபாரத்தை இந்திய அளவில் பெருக்குவது எப்படிங்கிற ஒரு பெரிய போட்டி நடந்திருக்கு. கடந்த வருடம் 6000 கோடி ரூபாய் வியாபாரம் செய்த பட்டாசு தொழில் இந்த வருஷம் 7000 கோடி ரூபாய்க்கு பிசினஸ் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 8 லட்சம் தொழிலாளர்கள் இதனால பலன் அடைஞ்சிருக்காங்க. மிகுந்த ஒரு சந்தோஷமான செய்தி. முதலாளிகளை பொறுத்தவரை ஒரு 10,000 முதலாளிகள், ஒரு 10,000 ஃபேக்டரிஸா தான் அங்க இருக்கும். 10,000 பேராவது முதலாளிகளாக இருப்பார்கள். ஒரு 10,000 முதலாளிகள் இந்த தொழில் மூலமாக நல்ல வருமானத்தை உயர்த்தி இருக்கிறாங்க. சிவகாசியை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு 2-3 மாவட்டங்கள் இதன் மூலமாக வளமை பெற்றிருக்கிறாங்க. இதை விட பெஸ்ட் என்னன்னா, டெல்லியில வந்து கடந்த வருடம் பட்டாசு வெடிப்பதற்கு கெஜ்ரிவால் அரசாங்கம் முழு தடை விதிச்சிருந்தாங்க. ஆனா இந்த வருஷம் பிஜேபி உடைய ரேகா குப்தா அம்மா பட்டாசு வெடிக்கிறதை பற்றி கண்டுகொள்ளாமல் இருந்திருக்கிறார்கள். அதனால மட்டுமே கிட்டத்தட்ட 562 கோடி ரூபாய்க்கு மேல டெல்லியில் மட்டும் தமிழ்நாட்டு சிவகாசியுடைய பட்டாசு வியாபாரம் நடந்திருக்கு. அப்ப மத்திய அரசு என்ன சிந்திக்கிறது? இந்த வருடம் 7000 கோடி ரூபாய் இருக்கக்கூடிய சிவகாசி பட்டாசுடைய வியாபாரத்திற்காக மத்திய அரசு பின்னாடி என்னென்ன மாதிரியான உதவிகள்லாம் செஞ்சிருக்காங்கன்னா, சீனாவிலிருந்து வரக்கூடிய பட்டாசுகளை மத்தியத்துடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அம்மையார் ஒரு பட்டாசு கூட இந்தியாவுக்குள் வர முடியாத அளவிற்கு முழுமையாக தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பசுமை பட்டாசுகள் என்கிற அடிப்படையில ஒரு புதிய தேசிய ஆய்வகத்தை அமைத்து அந்த ட்ரைனிங்ல கிட்டத்தட்ட தயாரிக்கப்பட்ட பட்டாசுகள் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு 40% சிவகாசியில் தயாரிக்கப்பட்ட பட்டாசுகள் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாத ஒரு பட்டாசுகளாக கொடுக்கும் வண்ணம் மத்திய அரசு இதற்கு பின்னால் வேலை செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பாதிக்கப்படக்கூடிய தொழிலாளிகளுக்கு 3 லட்சம் ரூபாய் நிதி உதவியையும் மத்திய அரசு பர்மனன்ட் டெபாசிட்டா வச்சிருக்காங்க. யாராவது பாதிச்சிட்டாங்கன்னா 3 லட்சம் ரூபாய் மத்திய அரசு இருந்து வந்துடும். இது மட்டும் இல்லாமல் மத்திய அரசுடைய பாதுகாப்பு கவுன்சில் என்ன பண்ணிருக்குன்னா, வெடிமருந்தினால் காயம் இல்லாமல் அவங்க எப்படி பட்டாசு தயாரிக்கலாம் அப்படிங்கிற ஆய்வின் மூலமாக இந்த வருஷம் பட்டாசு தொழிலாளர்களுடைய உயிரிழப்பு மிக குறைவான அளவில் இருக்கிற மாதிரியும் அடுத்த வருடங்கள் எல்லாம் 0% உயிரிழப்பு நடக்கணுங்கிற ஆய்வுகளையும் மத்திய அரசு நடத்திக்கிட்டு வர்றாங்க. சோ ஒரு பர்ஃபெக்டாக மத்திய அரசு தமிழக மக்களாகிய நமக்கு சிவகாசி பட்டாசு வியாபாரத்தை உலக அளவில் உயர்த்துவதற்கு என்னென்னலாம் செய்ய வேண்டும் என்கிற விஷயத்தை மத்திய அரசு சிந்தித்திருக்கின்றன. மத்திய அரசின் மூலமாக தீபாவளியை ரொம்ப ஸ்பெஷல் தீபாவளி இந்த வருஷம் சிவகாசி மக்களுக்கு. சரி, மத்திய அரசு இவ்வளவு பெரிய வேலையை செஞ்சிருக்குன்னா நரேந்திர மோடிக்கே டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர் இன்னைக்கு இந்தியால இருக்கிறாரு. ஒவ்வொரு தமிழனுக்கும் பெருமையான ஒரு தலைவர் இருக்காருங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப டஃப் கொடுக்கக்கூடிய தலைவர் யாருன்னா திராவிட மாடலுடைய தலைவர் ஸ்டாலின் ஐயா. அவர் மட்டும் ஒன்னும் மத்திய அரசுக்கு குறைவா ஒன்னும் இங்க வியாபாரம் செஞ்சிடல. சோ அவருடைய பாராட்டுகளையுமே நாம இந்த நிமிஷம் பாராட்டியாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன்னா ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்காரன் என்பது நாட்டின் வளர்ச்சிக்கு தேவைப்படக்கூடிய இரண்டையும் சமத்தட்டில் வச்சு பாக்குறவன் தான் ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்காரனா இருக்க முடியும். அப்ப ஸ்டாலின் ஐயாவுடைய வெற்றி, இந்த திராவிட மாடலுக்கு என்ன வெற்றி கிடைச்சிருக்குன்னா, நீங்க ஒரு வருஷம் ஃபுல்லா பட்டாசு தயாரிச்சு, ஒரு வருஷம் ஃபுல்லா 8 லட்சம் தொழிலாளர்கள் வேலை செஞ்சு, மத்திய அரசு இவ்வளோ பெரிய டெக்னிக்கெல்லாம் பண்ணி உங்களால ஒரு 7000 கோடி ரூபாய்க்கு வியாபாரம் செய்ய முடிஞ்சிருக்கு. எந்த டெக்னிக்கும் இல்லாம 2 நாட்கள்ல மட்டும் எங்களுடைய மாநில அரசு திராவிட மாடலுடைய சிங்கம், பெரியார் தந்தையுடைய பேரன், பெரியார் கைத்தடியுடைய ஆட்சி, திமுகவுடைய ஸ்டாலின் ஆட்சியில 786 கோடி ரூபாய்க்கு நாங்கள் சாராயம் விற்றிருக்கிறோம். இது ஒவ்வொரு தமிழனும் தலை நிமிரக்கூடிய தருணம். இந்த ஏகாதிபத்திய நரேந்திர மோடிக்கு அரசு, நீங்க இவ்வளோ பெரிய நிர்வாகம் நடத்தி உங்களால 8000 கோடிக்கு தான் வியாபாரம் செய்ய முடிஞ்சுச்சு. ஆனால் எங்களுடைய ஸ்டாலின் எப்படி 700 கோடி ரூபாய்க்கு பண்ணிருக்காருன்னு ஒவ்வொரு ஊபிக்களும் பெருமைப்படக்கூடிய ஒரு தருணமா இந்த 800 கோடி ரூபாய் வியாபாரத்தை செஞ்சிருக்காங்க. உங்களுடைய பட்டாசு தொழில் மூலமாக 8 லட்சம் தொழிலாளர்கள் நல்லா இருக்காங்க நீங்க சொல்றீங்க. அதுல ஒரு 3 லட்சம் பெண்கள் வந்து கிட்டத்தட்ட 3ல இருந்து 4 லட்சம் பெண்கள் தான் அந்த பட்டாசு தொழிலில் ஈடுபடுறாங்கிற உண்மை நமக்கு தெரியும். சோ இதுவும் நீங்க வெற்றின்னு சொன்னீங்கன்னா, இந்த வருஷம் மட்டும் இந்த 2 நாள் தீபாவளி குடியில மட்டும் குறைந்தது இந்த வருடம் எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பல லட்சம் பெண்களுடைய விளக்கை அணைத்த அரசாக இந்த திராவிட அரசு இருந்திருக்கு. இது நீங்க விளக்கு ஏத்தி வைக்கிறதுல நீங்க பெரிய கெட்டிக்காரர்னா, விளக்கை அணைப்பதில் திராவிட மாடல் அரசு கெட்டிக்கார அரசு என்பதை தீர்மானிச்சிருக்கு. அப்புறம் நீங்க சொல்றீங்க ஏதோ 10,000 முதலாளிகள் வந்து சிவகாசி பட்டாசுனால சந்தோஷமா இருக்காங்கன்னு சொல்றீங்க. அதுலயும் ஒண்ணு எங்க திராவிட மாடல் அரசு குறையில. 10,000 பேர் நல்லா இருக்கிற அளவுக்கு நீங்க வந்து திட்டத்தை போடுறதை விட ஒரு 10 பேர் நல்லா இருந்தா 10,000 பேர் நல்லா இருப்பாங்கிற மாதிரி தன்னுடைய சொந்த தங்கையுடைய கனிமொழி கம்பெனி, தன்னுடைய TR Balan company, Jagath Ratchagan company, இந்த மாதிரியான குடிசை தொழில் நிறுவனங்கள், இந்த SNJ, இந்த மாதிரியான சாராய ஃபேக்டரி மூலமாக 10 ஏழைகள் இன்னைக்கு பெரிய பணக்காரர்களாகக்கூடிய வேலையை எங்களுடைய திராவிட மாடல் அரசு செய்திருக்கிறது என்பதை ஊபிக்கள் மிக பெருமையாக பதிவிட்டுக் கொள்ளலாம். ஏன்னா உங்களுக்கும் பெருமை இல்லாம இல்ல. நாங்க ரொம்ப முட்டாளுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். நாங்க இவ்வளவு தூரம் உழைச்சி 8000 கோடி ரூபாய்க்கு தான் வியாபாரம் பண்ண முடியுது, இவ்வளவு பெண்கள் வாழ்க்கையை காப்பாற்ற முடியுது. ஆனா நீங்க இத்தனோண்டு வேலை செஞ்சு நீங்க பாருங்க 800 கோடி ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணிருக்கீங்க. கிட்டத்தட்ட இந்த வருஷம் ஒரு புதிதாக ஒரு 10,000 15,000 பெண்களுடைய தாலி அறுக்க போறீங்க. ஒரு பெருமை மிகுந்த திராவிட மாடல் அரசு என்பதை நீங்கள் பெருமையோடு ஊபிக்கள் மார்த்தட்டி கொள்ளலாம். வழக்கம் போல உங்களுக்கு ஒரு பெருமையான தருணம் தான். அப்புறம் நாங்க வந்து பாதிச்சா 3 லட்சம் ரூபாய் தான் எங்களால தர முடியுது. ஆனா நீங்க பாருங்க, ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சு, மது குடிச்சு இறந்து போயிட்டா 10 லட்சம் தர அளவுக்கு நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கான கவர்மெண்ட். அதுல வந்து மத்திய அரசை விட மாநில அரசு தான் தரம் இருந்தது. நாங்கள் ஆர்கானிக் பட்டாசுகள் தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம், பாதுகாப்பான பட்டாசுகள். மாநில அரசு திராவிட மாடல் அரசு மட்டும் ஒன்னும் குறைஞ்சு போனதில்ல, அவங்களும் ஆர்கானிக் சாராயம் தயாரிக்கிறாங்க. சில நேரங்கள்ல கல்வராயன் மலை மாதிரியான பகுதியில அது பிரச்சனையா மாறி போயிடுது. அதனால ஒரு உயிரிழப்பு நடந்துருது. ஆனா ஒரு முயற்சி தானே. மத்திய அரசு எப்படி தேசிய பாதுகாப்பு கவுன்சில் எல்லாம் வச்சு ஒரு ஆய்வகம் வச்சு பாதுகாப்பான பட்டாசு வெடிப்பது எப்படின்னு பிராக்டிஸ் பண்ணுதோ, நீங்க ஒரு பிராக்டிஸ் பண்றீங்க. அது வந்து அரசாங்கத்துக்கு தெரியாமல் காவல்துறை அனுமதியோட ஒரு பிராக்டிஸ் பண்றீங்க. சில நேரங்களில் தவறு நடந்துக்கலாம். அதுக்காக நீங்க நரேந்திர மோடி அரசாங்கத்தை விட நீங்கள் ஒன்றும் குறைவானவர்கள் கிடையாது. உங்களுக்கும் அது பெருமையான தருணம் தான். தமிழக மக்களே, இப்போது ஒரு உண்மையை புரிந்து கொள்ளுங்கள்.
மக்களுக்கு நன்மை செய்வது மத்திய அரசு நரேந்திர மோடி ஐயாவுடைய அரசா இல்லை மாநில அரசா ஸ்டாலின் அரசாங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெடிக்க வைப்பது பிஜேபி அரசாங்கம், குடிக்க வைப்பது திராவிட அரசாங்கம் என்பதை புரிந்து கொண்டு தமிழக மக்களே, இந்த முறையோடு திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம். அடுத்து வருகிற தீபாவளி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியின் தீபாவளியாக வளரட்டும். நன்றி, வணக்கம்.